SKYLINE MEDIA வலைத்தள பார்வையாளர்களுக்கு வானுயர் வணக்கங்கள். கோலாகலமாக நடைபெற்ற கோல்கால் நடும் விழா, தமிழக வெற்றி கழகத்தின் கோல்கால் நடும் விழா சிறப்பாக நடைபெற்றது. அது குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை இன்னொரு காணொலியில் வெளிபரப்ப இருக்கிறோம் என்று சென்ற காணொலியில் தெரிவித்திருந்தோம். அதன்படி இன்று என்னென்னவெல்லாம் நடந்தது, அந்த கால்கோள் விழாவின் சுவாரஸ்யங்கள் என்ன, கால்கோள் விழாவில் நடைபெற்ற நெகிழ்ச்சியான பேட்டிகள், நெகிழ்ச்சியான தோழர்களின் சந்திப்புகள் அனைத்தையும் நம்முடைய வலைஒலியில் காண்போம். மாநாட்டு துவக்க விழா என்று நேற்றைய தினம் கேள்விப்பட்ட உடனேயே இதனை காணொலியாக பதிவு செய்வது என்று ஸ்கைலைன் யூடியூப் மீடியா முடிவு செய்தது. அதன்படி நேற்று மாலையே வந்து இந்த விக்கிரவாண்டி வி சாலைக்கு அனைத்து தோழர்களுடன் வந்து இணைந்தோம். ஏதோ நாங்க தான் வந்திருக்கிறோம்னு பார்த்தா தருமபுரியிலிருந்து எண்ணற்ற தோழர்கள் வந்திருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் திரண்டு வந்து இந்த பந்தல்கால் நடுவிழாவை கோலாகல திருவிழாவாக மாற்றி காட்டினாங்க. ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய சிறப்புகள், உதாரணத்திற்கு திருவண்ணாமலையிலிருந்து வரக்கூடிய தோழர்கள் திருவண்ணாமலையாருடைய புகைப்படத்தை எடுத்து வந்து அந்த பந்தல்கால் நடுவிழாவை தங்கள் மகிழ்ச்சியை செலுத்திவிட்டு சென்றார்கள். ஒவ்வொரு நதிகளிலும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை நதிகளிலும் இருந்து புனித நீரை கொண்டு வந்து பந்தல்கால் நடுவிழாவிற்கு தங்கள் நேர்த்தியாக செலுத்தினார்கள். பால் குடங்கள் எடுத்து வந்திருந்தார்கள். தங்கள் அன்பின் மிகுதியால் அந்தந்த பகுதியில் தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு கலாச்சார நுட்பங்களை அத்தனையும், கலாச்சார கூறுகள் அத்தனையும் ஒரு சேர இந்த மாநாட்டு திடலில் இந்த பந்தல் கால் நடும் பொழுது பார்க்க முடிந்தது. அந்த வகையில் தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதியை சார்ந்த திரு ரஞ்சித் குமார் அவர்கள் காவிரி நீரினுடைய புனித நீரை கொண்டு வந்து அந்த பந்தல் காலிற்கு செலுத்தி தன்னுடைய மகிழ்ச்சியையும் அன்பையும் செலுத்திவிட்டு வந்தார். அப்படி பல்வேறு தோழர்கள் இணைந்து வந்து செலுத்தினார்கள். அதன் பிறகு பெண்கள் உள்ளே சென்ற பொழுது அங்க இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாம் அந்த பெண்களுக்கு அழகாக வழிவிட்டு அவர்களும் சென்று பந்தக்காலை தொட்டு வரும் அளவிற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். இது சாதாரண செயல் அல்ல. அங்க இருக்கக்கூடிய தோழர்களின் எண்ணிக்கை அவ்வளவு நெருக்கமாக இருந்தது. ஒரு குறிப்பிட்ட சில சதுர அடிக்குள்ளாக ஆயிரக்கணக்கான தோழர்கள் சூழ்ந்து கொண்டிருந்த அந்த சூழலில் எந்த பெண்களுக்கும் கண்ணியம் குறையாத வகையில் தவெக தோழர்கள் நடந்து கொண்டது மிகவும் பாராட்டுதலுக்குரியது. இப்படிப்பட்ட கூட்டத்தில் ஒரு பத்திரிகையாளர் கூட கேள்வி எழுப்பினார். இப்படி கட்டுக்கடங்காத கூட்டம், மாநாடு நடக்கும் பொழுது இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்கும், இதனால் ஏதேனும் அசம்பாவிதங்கள் நடக்குமா என்று கேட்டார். அப்பொழுது நான் கூட பேட்டி கூறியிருந்தேன், இந்த அறிவிப்பு இல்லாமல் கூடிய இந்த கூட்டத்திற்கே தவெக தோழர்கள் தன்முனைப்போடு இவ்வளவு கௌரவமாக, நேர்த்தியாக, பண்பாக நடந்து கொண்டார்கள்.
அறிவிப்பு கொடுத்து முறையாக நடக்கக்கூடிய அந்த மாநாட்டில் எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காது. ஏனென்றால் அதற்கான நிர்வாகிகள் பொறுப்பாக நியமிக்கப்பட இருக்கிறார்கள். 10,000க்கும் மேற்பட்ட தொண்டரணி தோழர்கள் பயன்படுத்த இருக்கிறார்கள். காவல்துறையினர் இருக்கிறார்கள். அத்தனை பேரையும் அரவணைத்து செல்லக்கூடிய அந்த மாநாட்டு குழு ஏற்பாடு செய்யப்படுகிறது. இப்படி நேர்த்தியாக செய்யும் பொழுது எந்த பிரச்சனையும் வராது. முதல் மாநாடு இவர்கள் சிறப்பாக நடத்தி விடுவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் தளபதியினுடைய ரசிகர்கள் ஒரு பண்பானவர்களாக இருக்கிறார்கள். வந்திருந்தவர்கள் அத்தனை பேரும் நிர்வாகிகள், அத்தனை பேரும் பண்பானவர்களாக இருந்தார்கள். அந்த நிர்வாகிகள் தோழர்களை பண்போடு எப்படி மாநாட்டில் நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தி கொண்டு வந்து சேர்ப்பார்கள். மாநாடு சிறப்பாக நடக்கும் என்று நான் அவர்களுக்கு பேட்டியளித்திருந்தேன். அதுபோலத்தான் இந்த தோழர்களும் நடந்து கொண்டார்கள். உண்மையில் மகிழ்ச்சியான ஒரு நெகிழ்ச்சியான தருணங்களாக இவை இருந்தது. அதன் பிறகு மாநாட்டில் உள்ள ஒவ்வொரு பகுதியிலும் வந்த தோழர்கள் கொடிகளை தூக்கி பிடித்து, தமிழக வெற்றி கழகத்தின் கொடிகளை தூக்கி பிடித்து வெற்றி முழக்கமிட்டு எங்கு பார்த்தாலும் தளபதி தளபதி என்ற வாசகம், எங்கு பார்த்தாலும் தளபதி தளபதி என்ற முழக்கம். இது தமிழகத்தின் விடியலை நோக்கிய மாற்றத்தை நோக்கிய முழக்கமாக பார்க்க முடியும். அப்படிப்பட்ட முழக்கங்கள் பல்வேறு நபர்கள் தங்கள் உணர்ச்சிகளை பேட்டிகளாக கொடுத்திருந்தார்கள். அவர்களுடைய உணர்ச்சிகளையும் இப்பொழுது பார்ப்போம். மாநாடு எந்த மாதிரி இருக்கும்? 2026 எலெக்ஷன் எப்படி இருக்கும்?
மாநாடு இது வரைக்கும் யாருமே நடத்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சிறப்பா இருக்கும். 26ல நம்ம தான் ஆட்சி.
இன்னைக்கு விஜய் ரசிகரா
இலக்காரமா பார்த்தவங்களாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தமிழக வெற்றி கழக நிர்வாகின்ட்டு ஒரு மரியாதை, அது வந்து எங்களுக்கு வந்து சொல்லிக்கிறது ஒரு கௌரவமா.
ஒரு மரியாதையோட திராவிட சாயல்ல போற மாதிரி இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க
சார், திராவிட சாயல் அப்படிங்கிறது நான் சொன்ன அந்த ஒரே விஷயம் தான். ஒரு 4 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி.
இந்த மாநாடுக்கான பந்தல் கால் நடுவிழா இதே மாநாடு.
இதே மாநாடு மாதிரி தானே இருக்கு.
ம். இது கேட்கலாமான்னு தெரியல இந்த இடத்துல. சமீபத்துல உங்களுடைய கட்சி பொதுச் செயலாளர் பேசும்போது குடும்பத்தை விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அத பாதியா எடுத்து அந்த பாதி வீடியோ மட்டும் வைரல் ஆகி ரொம்ப அதிருப்தியை ஏற்படுத்துச்சு நிறைய பேர் மனசுல. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அது வந்து உணர்ச்சி வேகத்துல அவர் சொல்லியிருக்கலாம். ஆனா அது அந்த பேட்டியை முழுமையா நீங்க பார்க்கணும். முழுமையா வந்து அது கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பேசியிருப்பாரு. எல்லா தகவல்களும் சொல்லிட்டு, நீங்க கடன் வாங்கி செலவு செய்யாதீங்க, வந்துட்டு உங்களுடைய குடும்பத்தை பாருங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டு ஒரு சில தோழர்கள் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு தான் பதிவு பண்ணார்.
ம்.
அந்த அளவுக்கு உணர்ச்சி மிக்க இருக்கிறாங்கன்னு நீங்க அதை மட்டும் கட் அண்ட் பேஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு புஸ்ஸி ஆனந்த் இப்படி பேசினார் அப்படி.
ம்.
ஒரு 70 வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் வந்திருந்தார். அவரிடம் கேட்டோம், ஐயா நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? நான் திருப்பூரிலிருந்து வருகிறேன். சரிங்க ஐயா, அங்கிருந்து இவ்வளவு தூரம் வரீங்களே, இங்க வந்து இது ஏற்கனவே ஒரு சினிமா கூட்டத்துக்கு, ஒரு சினிமா தேட்டருக்கு போகும்போது ஒரு டிக்கெட் வாங்குறதுல கூட வந்துட்டு ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு இருப்பார்கள், அல்லது மிக ஒரு நெருக்கடிக்குள்ளாக இருப்பார்கள். மக்கள் நெருக்கடி அதிகமாக இருக்கும். அது குறித்து தங்களுக்கு பயம் இல்லையா? ஏனென்றால் ஒரு தேட்டரில் கூடக்கூடிய ரசிகர்களை கட்டுப்படுத்துவதே பெரும் சவாலாக இருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாடு முழுக்க நிர்வாகிகள் வருகிறார்கள். பந்தக்கால் நடும் இடத்தில் மிகப்பெரிய நெருக்கடிகள் இருக்கும். உங்களுக்கு அது போன்ற எந்த ஒரு அச்சமும் இல்லையா என்று கேட்டபொழுது, எனக்கு தளபதியின் மீதும் தளபதி ரசிகர்கள் மீதும் மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை பொய்யாகவில்லை. நான் எந்த நம்பிக்கையில் வந்தேனோ, எந்த பாதுகாப்பு எனக்கு கிடைக்கும் என்று வந்தேனோ அதே போல பாதுகாப்பாகத்தான் இப்பொழுது நான் திரும்பி செல்கிறேன். எனக்கு உண்மையில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த முன்னோட்டமானது, இந்த அடிக்கல் நாட்டு விழா முன்னோட்டமானது மாநாட்டிற்கான ஒரு துவக்கம், தமிழக மாற்றத்திற்கான ஒரு துவக்கம். என் மனதில் படுகிறது, தமிழகம் நிச்சயம் மாறும் என்று அந்த முதியவர் கூறி சென்றார். இப்படி எண்ணற்ற சுவாரஸ்யமான தகவல்கள். மாநாடு எங்கு நடக்கவிருக்கிறது என்று கேட்டபொழுது விக்கிரவாண்டி பகுதியை சார்ந்த தோழர் ஒருவர் எடுத்து கூறினார். மாநாட்டினுடைய முகப்பு இங்கேதான் வர இருக்கிறது. இந்த மாநாட்டினுடைய முகப்பு ஆரம்பித்து தலைவர் தளபதி அவர்கள் வருவதற்கென்று தனி வழி ஏற்பாடு செய்யப்படுகிறது. அதன் பின்புறம் ரயில்வே ட்ராக் இருக்கு. அந்த ட்ராக்கை வந்து அடைக்கிறதுக்காக பேரிகார்டுகள் எல்லாம் தயார் செய்யப்பட்டு இன்று முதல் கிராவல் மண்களை கொண்டு வந்து, என்னன்னா அங்க பூரா ஈரமா இருக்கு, கொண்டு வந்து அந்த நிலப்பரப்பு முழுவதும் கிட்டத்தட்ட 100 ஏக்கர் முழுவதும் நிரப்பி வேலைகள் மும்முரமாக நடைபெற தயாராகி கொண்டிருக்கிறது என்று அந்த தோழர் கூறினார். மேலும் அந்த தோழர் தன்னுடைய எண்ணையும் கொடுத்து, மாநாட்டிற்கு வருபவர்களுக்கு விக்கிரவாண்டி பகுதியில் ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டால் அல்லது பதாகைகள் வைக்க வேண்டும் என்று விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள் என்று அவருடைய எண்ணையும் கொடுத்திருக்கிறார். அதை வேண்டும் தேவைப்படும் தோழர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் பிறகு இந்த மாநாட்டிற்கான ஒத்துழைப்பை நல்கிய, இந்த பந்தல்கால் விழாவிற்கான ஒத்துழைப்பை நல்கிய அத்தனை காவல்துறையினருக்கும் ஒரு மனமார்ந்த நன்றியையும் பொழுது தெரிவித்துக் கொள்ளலாம். தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த அத்தனை தோழர்களும் நிர்வாகிகளும் பங்கு பெற்றோம். அனைவரையும் ஒரு சேர சந்தித்ததில் மற்றற்ற மகிழ்ச்சி. எங்கள் மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் தாபா சிவா அவர்கள் அனைவரையும் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் அரவணைத்து சென்றார். அவர் நீண்ட நேரமாக அங்கே டோல் பூத்தில் அமர்ந்து அத்தனை தோழர்களுக்கும் மகிழ்வோடும் நெகிழ்வோடும் பதிலளித்து அத்தனை பேருடைய அன்பையும் தன்னுடைய உள்ளத்தில் ஏந்தி செயல்படுத்தினார். அவருடைய அந்த வருகைக்கும் அவருடைய அந்த பண்பிற்கும் உண்மையில் நாம் அப்படிப்பட்ட ஒரு மாவட்ட தலைவரை பெற்றிருப்பதில் பெருமை கொள்வோம்.
இப்படி கால்கோள் விழா முடிந்த பிறகு பக்கத்தில் கடலூர் உள்ளது. இங்கே நண்டு அதிகமாக கிடைக்கும், நிறைய மீனவ கிராமங்கள் இருக்கு. போட்ல இருந்து நேரடியா வந்து இங்க கடலூர் போர்ட்ல வந்து நண்டு வாங்கலாம் அப்படின்னு தோழர்கள் ஒரு சிலர் கேட்டதின் பேரில் அங்க நாங்க அப்படியே போனோம். நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தில் கால்கோள் விழாவில் பங்கேற்றதுனால் அந்த பேட்ச் எல்லாத்தையுமே போட்டுட்டு அந்த மஃப்ளர் எல்லாமே போட்டுட்டு போகும்போது அங்கு இருக்கக்கூடிய மீனவ சொந்தங்கள் எங்களை பார்த்தவுடன், நாங்கள் தருமபுரியிலிருந்து வந்திருக்கிறோம், நாங்கள் மீன்களை எல்லாம் பார்த்து எங்களுக்காக மீன்களின் விலையையும் கடுமையாக குறைத்து கொடுத்தார்கள். அது போக அங்க போட்ல இருந்து வர மீனவ சொந்தங்கள் ஒரு தம்பி வந்துட்டு, அண்ணா தமிழக வெற்றி கழகமாண்ணா? ஆமாப்பா. என்னண்ணா இந்த பக்கம்? ஒரு கால்கோள் விழாவுக்கு வந்தோம்ப்பா மாநாட்டுக்காக அப்படின்னு. அப்படியாண்ணா, மாநாட்டுக்கெல்லாம் நாங்க கண்டிப்பா வரோண்ணா, இந்த பேட்ச் எல்லாம் எங்களுக்கு வேணும்ண்ணா, எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது, நாங்க தமிழக வெற்றி கழகத்துல இணையலான்னு இருக்கோம் அப்படின்னு. இணைஞ்சிக்காங்க 14 இப்பவே இணைச்சிருங்கண்ணா அப்படின்னு சொல்லி உடனடியா வந்துட்டு அந்த பேட்சை எடுத்து அந்த தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு அவங்களுடைய நெஞ்சில குத்துறது அவங்க மனசுல ஒரு புன்முறுவல், மட்டற்ற மகிழ்ச்சி. தமிழக வெற்றி கழகம் ஒரு நடிகரின் கட்சியாக மட்டும் இல்லாமல் தளபதியின் மீது இருக்கக்கூடிய அன்பின் காரணமாக வெறும் ரசிகர்களாக மட்டும் இல்லாமல் தளபதியினுடைய கொள்கைகளை உள்வாங்கி அந்த கொள்கைகள் தமிழ்நாடு முழுவதும் பரவுவதற்கு அவர் எப்படி ஒரு தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு அமைப்பை நிறுவினாரோ அந்த அமைப்பிற்கு தோள் கொடுப்பதற்காக எங்கு சென்றாலும் இது போன்ற தோழர்கள் இருக்கிறார்கள். வெறும் இது இயக்கமாக இல்லாமல், வெறும் கட்சியாக இல்லாமல், இது தமிழக வெற்றி கழக உறவுகளை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு தளமாக இருப்பதை நாங்கள் பார்த்து நெகிழ்ந்து போனோம். தருமபுரியிலிருந்து எங்களுக்கு அப்படி ஒரு நல்வாய்ப்பு அங்கு கிடைத்தது. உண்மையில் மகிழ்ச்சி. தொடர்ந்து மாநாட்டிற்கு அத்தனை தோழர்களும் ஒருங்கிணைந்து தங்களுடைய பகுதிகளில் ஆலோசனைகளை மேற்கொண்டு எத்தனை வாகனங்கள் வருகிறது என்பதனை முன்கூட்டியே தெரிவித்து அந்த வாகனங்களுடைய பதிவெண்கள் எல்லாம் கொடுத்து முறையாக அவர்களை அழைத்து வந்து யாரும் பசியோடும் பட்டினியோடும் செல்லாமல் சிறப்பாக அவர்கள் கவனித்து எந்த நெரிசலும் இல்லாமல் நெருக்கடியும் இல்லாமல் எந்தவித ஒரு சிறு அசம்பாவிதமும் இல்லாமல் மாநாட்டிற்கு வந்து இப்படி ஒரு மாநாடு சிறப்பாக நடந்தது என்று தமிழக வரலாற்றில் கால் பதித்துவிட்டு பத்திரமாக வீடு சென்று செல்லும் பொழுதுதான் இந்த மாநாட்டின் உண்மையான வெற்றி இருக்கிறது. மாநாட்டில் சந்திப்போம்.